வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற கார்டன். இதில் வந்து பீர்க்கங்காய் போட்டேன், வரவே இல்லை. இது அந்த கேனில் இதில் வந்து ஒரே ஒரு பொடலங்காய் வந்திருக்கு. அது உள்ளே இன்னும் 2-3 இருக்குது முளைக்காத. இப்போ வந்து இது பொடலங்காய், இது வந்து பீர்க்கங்காய், ரெண்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் வந்து நட்டுருவோம். இப்போ இதை வந்து நாலுத்தில் நடுறேன். இந்த பெருசில் மட்டும் பொடலங்காய் ஒன்றே ஒன்று நடுறேன். இது வந்து பீர்க்கங்காய் இருந்த போட்ட கேனு. அதில் அந்த மண்ணை எடுத்துகிட்டு நான் வந்து வேறு மண் போட்டு இப்போ வந்து போட்டிருக்கேன். இப்போ அதிலேயே வச்சுருக்கேன் அந்த டம்ளருங்களை. முளைச்சதுக்கப்புறம் இதிலே நட்டுடலான்னு. ஆடி 18 இன்றைக்கி, அதனால் இன்றைக்கி போடுறேன்.